சொந்தங்களே, நம்மளோட சேனலை பார்க்குற அனைத்து சொந்தங்களும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசைப்பட்ட வாழ்க்கை பாகம் பத்தொம்போது. எனக்கு காதலே இல்லாத வாழ்க்கை வேணாம் அங்கிள், நீங்கள் உங்கள் மகனோட கிளம்புக என்று தனது முடிவை கூறிவிட்டு தரையில் அமர்ந்து மகனை மடியில் போட்டு தட்டி தூங்க வைக்க முயன்றார். பரணியின் வார்த்தைகள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. யாருமே இந்த கோணத்தில் சிந்திக்கவில்லை என்பது அவர்களின் முகத்திலேயே தெரிந்தது. சாமிநாதன், விஜயா, ராகினி எல்லாரும் அதிர்ச்சியுடன் பரணியை பார்க்க, பவித்ரன் பரணியை பார்த்த பார்வையில் நிறைய வித்தியாசம் இருந்தது. அவளையே சிறிது நேரம் வெறித்தவன் பிறகு எழுந்து அவளை நெருங்கி எதிரே சம்மணமிட்டு அமர்ந்து மகனை தட்டிய அவள் கைகளை எடுத்து தன் கன்னத்தில் வைத்து கொண்டு, பரணி, உன் மனசு எனக்கு புரியுது. நீ பேசினதை நினைச்சு எனக்கு பெருமையாகவும் இருக்கு. ஆனால் இது நம்ம குழந்தையோட வாழ்க்கை பரணி. நான் ஒரே ஒரு கருத்து சொல்கிறேன், அதை மட்டும் யோசிச்சு பார்த்து உன் முடிவை சொல்லு ப்ளீஸ் என்று பவித்ரன் அவள் கண்களை பார்த்து பேச, இன்னும் என்ன யோசிக்கணும்னு சொல்கிறீங்க, சொல்லுங்க யோசிக்கிறேன் என்று சலிப்புடன் பரணி கூறினாள். கன்னத்திலிருந்த அவள் கைகளை தன் நெஞ்சில் அழுத்தி கொண்டு பவித்ரன், உனக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக கூட்டிட்டு போனேன். அங்கே நீ கேட்டப்ப உன்மேலே காதலே இல்லைன்னு நான் சொன்னேன் என்பது தானே உன் குற்றச்சாட்டு. ஆனால் உன்மேலே இருந்த அளவு கடந்த காதலால் தான் அதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன்னு நீ ஏன் யோசிக்கவில்லை பரணி என்று பவித்ரன் கேட்க, பரணி அவனை குழப்பமாக பார்த்தாள். இவன் என்ன சொல்ல வருகிறான்? அதை எப்படி மனசு நிறைய காதலை வச்சுக்கிட்டு அபார்ஷன் பண்ண கூட்டிகிட்டு போக முடியும்? காதலிக்கிற ஒருத்திக்கிட்ட எப்படி காதலே இல்லைன்னு முகத்தில் அடித்தாற்போல் சொல்ல முடியும்? இதில் யோசிக்க என்ன இருக்கு? பரணி யோசித்தாள். குழப்பமாக பார்த்தவளின் முகத்தில் ஆர்வத்தின் அறிகுறி தென்பட, ஆமாம் பரணி, நல்லா யோசிச்சு பாரு. என்னோட தலைவலியின் காரணம் தெரிஞ்ச பிறகுதான் உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயிருக்கேன். அதாவது நான் ஆப்ரேஷனுக்கு பிறகு பிழைப்போனோ என்ற பயத்தில் உன்னை இந்த மாதிரி ஒரு நிலைமையில் நிர்கதியாக விட்டு போக மனசில்லாமல் கூட உன்னை அபார்ஷனுக்காக கூட்டிகிட்டு போயிருக்கலாமே பரணி. தான் உயிராக காதலிச்ச ஒருத்தி தனக்கு பிறகு கஷ்டப்படக்கூடாது என்ற எண்ணத்தில் கூட இதையெல்லாம் நான் செய்திருக்கலாமே பரணி. உனக்காக இவ்வளவு யோசிச்சு பேசிய நீ எனக்காக கொஞ்சம் யோசிச்சு பாரு பரணி என்று பவித்ரன் வற்புறுத்தலாக கூறியதும் பரணியின் முகத்தில் சிந்தையின் முடிச்சுகள். சாமிநாதன் ஓடி வந்த மகனை எழுப்பி நெஞ்சோடு அணைத்து கொண்டார். என் மகன் தப்பான வழியில போறான்னு தெரியும்தான். அதை நினச்சி நான் வேதனைப்படாத நாளே இல்லை. ஆனால் இப்போ பரணி சொன்னதெல்லாம் கேட்டு இப்படி ஒரு பிள்ளை நமக்கு தேவையான்னு நினைச்சேன். நீ இப்போ சொன்னதை கேட்டதும் என் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குடா மகனே. நிச்சயமாக நீ சொன்ன காரணமாகத்தான் இருக்கணும்னு என் மனசு சொல்லுதுடா பவித்ரன். உன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையில் பரணியை இப்படி விட்டுட்டு போகக்கூடாதுன்னு தான் நீ இந்த முடிவு எடுத்திருப்ப பவித்ரன்.
இதை நான் கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்லுவேன். என் மகன் ஒழுக்கம் இல்லாதவன் தான். ஆனால் ஒரு கொலை பாதகத்தை செய்யும் அளவுக்கு கேடுகெட்டவன் இல்லை. பரணியை அங்கே கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி நீ இவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாடா மகனே என்றவர் மீண்டும் மகனை அணைத்து கண்ணீர் விட்டார். தன் அப்பா தன்னை புரிந்து கொண்டது பவித்ரனுக்கு சந்தோஷம்தான். ஆனால் பரணி தன் ஆயுள் ரேகையை அவள் முகத்தில் தேடிய பவித்ரனுக்கு அவள் முகத்தில் இன்னும் குழப்ப ரேகைகள்தான் ஓடுகிறது என்பதை பார்த்துவிட்டு தன் அப்பாவிடமிருந்து விலகி அவள் முன்பு மறுபடியும் மண்டியிட்டு, என்னை நம்பு பரணி, நான் பொய்யா நடித்ததையெல்லாம் நீ நம்பினேன்னு சொன்ன. இப்போ இந்த நிமிஷம் நான் உன்னைய உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன். இதையும் நம்பு பரணி. இதை மட்டும் நம்பி என் கூட வா பரணி என்று அவள் முன்பு காதல் பிச்சை கேட்டு பவித்ரன் கையேந்தி நிற்க, அதுவரை அமைதியாக இருந்த விஜயா மகன் இப்படி மண்டியிட்டு கையேந்துவதை காண பொறுக்காமல் எழுந்து வந்து அவனை எழுப்பிவிட்டு அவனிடத்தில் தான் அமர்ந்து, பரணி நானும் கூட உன்னை ஏதேதோ திட்டியிருக்கேன். நீ எவ்வளவு ரோசக்காரின்னு இப்போ புரியுது. அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு என் மகனோட வாழ்க்கையை பழி வாங்கிடாதம்மா. பவித்ரன் கெட்டுப்போக நானும் ஒரு காரணம். என் அளவுக்கு அதிகமான செல்லமும் நான் கொடுத்த பணமும் தான் அவனை இப்படி ஆக்கிருச்சு. நீ அங்கே வந்துட்டா எல்லாம் நல்லபடியாக மாறிடுவாம்மா. எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ நம்ம வீட்டுக்கு வந்து விளக்கேத்தணும். அதுதான் எங்கள் எல்லாருடைய ஆசையும் என்று விஜயா தழுதழுத்த குரலில் பரணியிடம் கைகூப்பி வேண்ட, பரணி தர்ம சங்கடத்துடன், என்ன இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் என் மனசுல பட்டதை சொன்னேன். யாரையும் காயப்படுத்த நினைக்கல. உங்க மகன் செய்த எல்லாத்துக்கும் நியாயம் சொல்கிற நீங்கள் என் மனசை தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. நான் நல்லது கிடைச்சா சாப்பிடணும்னு நினைக்கிற ஏழை தான். ஆனால் எதை வேண்டுமானாலும் தின்னு உயிர் வாழ நினைக்கிற பிச்சைக்காரி இல்லை. அவர் பல பெண்களோடு பழக்கம் உள்ளவர்னு ஹாஸ்பிட்டலில் சொன்னதை என் காதால கேட்ட பிறகு நான் எப்படி அவரை இன்னும் காதலிப்பேன்னு எதிர்பார்க்குறீங்க? எனக்கு அவர் மேல் இருந்த காதல் செத்து வருஷ கணக்கில் ஆச்சு. நான் என்று பரணி சொல்லி முடிப்பதற்குள் தன் அப்பா அம்மாவை விலக்கிவிட்டு முன்னால் வந்த பவித்ரன், அப்போ நான் தரங்கெட்டவன், என் கூட நீ வாழ்ந்தால் எதையோ தின்றதுக்கு சமம் அப்படித்தானே? என்ன சொன்ன என்ன சொன்ன என் மேல் லவ் இல்லையா? இப்போ நான் வந்ததும் உனக்கு ஒரு முத்தம் கொடுத்தேனே, அப்போ மயங்கி வாய் வாயை திறந்து எனக்கு வழிவிட்டு நின்றாயே, அது லவ் இல்லையா? என்னை தவிர வேற எவன் கொடுத்தாலும் அப்படியே தான் நிற்பியா? இவ்வளவு நேரமா என் கையில பட்ட காயத்துக்கு உன் கண்ணீரால மருந்து போட்டியே, அதுவும் லவ் இல்லையா? ஏய் இதெல்லாம் பெத்தவங்க முன்னாடி நடக்கக்கூடாத விவாதம். ஆனால் எனக்கு வேற வழி தெரியல. நானும் எவ்வளவோ சொல்லி புரிய வைக்க பார்க்குறேன். உனக்கு ஏன் புரியல? உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு. உன் கூட சேர்ந்த பிறகு நான் வேற எவளையாவது நினைப்பேன்னு நீ நம்புறியா என்று பவித்ரன் கேட்க, பவித்ரன் கோபம் பரணியை உதிர்க்க செய்தது. திகைப்புடன் அவனை பார்த்து விழித்தாள். பரணியின் மௌனம் அத்தனை பேரின் எதிர்பார்ப்பையும் அதிகப்படுத்தியது. பவித்ரன் அவள் கண்களையே கூர்ந்தான். அவளின் மௌனம் அவனுக்கு ஆயிரம் கதை சொன்னது. பொதுவாகவே பெண்களுக்கு கண் பேசும், கை பேசும், உதடுகள் பேசும். உனக்கு மட்டும் எப்படி மௌனம் பேசுகிறது? பரணி அவன் பார்வையை சந்திக்க தெம்பின்றி தலை குனிந்தாள். அவள் மனசாட்சிக்கு தெரியும் பவித்ரன் இவளை சேர்ந்த பிறகு வேற பெண்ணை நாடியிருக்க மாட்டான் என்று. அதோடு அன்று அந்த மருத்துவமனையில் நீங்களும் இப்பெல்லாம் யாரையும் கூட்டிட்டு வர்றதில்லை என்று அந்த டாக்டர் சொன்ன வார்த்தைகள் பரணியின் காதுகளில் இப்போது ஒலித்தது.
அவளை அறியாமல் அவள் தலையை அசைத்து இல்லை என்று மறுத்து பிறகு மெல்லிய குரலில் ஆனால் அதுக்காக முன்னாடி நடந்ததெல்லாம் சரி என்று சொல்ல முடியுமா என்றாள். கையில் இருந்த கட்டோடு பரணியின் மடியில் தூங்கிய மகனை தூக்கி தன் தாயிடம் கொடுத்த பவித்ரன் அவளை தோள் தொட்டு தூக்கி தன் எதிரே நிறுத்தி அதுக்கு நீ என்னை காதலிக்கிறதுக்கு முன்னாடியே நான் உத்தமனா நல்லவனா அப்படின்னு விசாரிச்சுட்டு காதலிச்சிருக்கணும். என்ன பண்ணுறது பரணி, உன்னை லவ் பண்ணுறதுக்கு அப்புறம்தான் நான் திருந்தினேன்னு என் தலையில் எழுதியிருக்கு போல. சரி, இன்னும் உனக்கு நம்ம லவ் மேலே நம்பிக்கை இல்லைன்னா நாம் இரண்டு பேரும் மறுபடியும் வேணும்னா புதுசாக லவ் பண்ணி பிறகு கல்யாணம் பண்ணிக்கலாமா? குழந்தையை வேணும்னா அம்மா அப்பாவும் பார்த்துக்கட்டும் என்று பவித்ரன் குறும்புடன் கூறியதும் அவன் சொன்ன வார்த்தைகள் அவள் இதயத்துக்குள் நுழைந்து இம்சை செய்ய பரணி அவளையும் அறிய அறியாமல் வெட்கத்தில் விழி மூடினாள். எல்லா இசைக்கருவியும் ஏதாவது ஒரு இடத்தில் மீட்டினால் மட்டுமே இசை வரும். நான் எந்த இடத்தில் மீட்டினாலும் இசைப்பது என் காதலி நீ மட்டும்தான். அவர்களின் காதலர்களின் காதல் மௌனத்தை கலைக்கும் விதமாக சரி பரணி, பொள்ளாச்சிக்கு பொழுது விடிய கிளம்பணும், தேவையானதை எடுத்து வைமா. ராகினி நீயும் எங்கள் கூட கிளம்புமா, இங்கே ஏதாவது கொடுக்கல் வாங்கல் இருந்தால் சொல்லுமா, எல்லாத்தையும் காலையில் செட்டில் பண்ணிடலாம் என்று சாமிநாதன் தன் மகனின் காதல் வார்த்தைகளையும் பார்வைகளையும் ஓரக்கண்ணால் ரசித்தபடி ராகினியிடம் சொன்னார். பவித்ரன் பரணி இருவரும் சேர்ந்து நிற்பதை பார்த்து ராகினிக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. வேகமாக அவர்களிடம் வந்து இருவரின் நெற்றியிலும் விரல்களால் தடவி திருஷ்டி கழித்துவிட்டு என் பாப்பாவை இந்த மாதிரி பார்க்கணும்னு நான் வேண்டாத தெய்வமில்லை என்று கண் கலங்கியவள் சாமிநாதனின் பக்கம் திரும்பி ஐயா, உங்கள் பெரிய மனசு யாருக்கும் வராது. உங்களைப் போல பணத்தை மதிக்காமல் மனுஷங்களை மதிக்கிறவங்க இருக்கிறதால தான் உலகத்தில் நல்லது நடக்குது. ஆனால் ஐயா, என்னால் உங்கள் கூட வர முடியாது. இந்த ஊர் ஜனம் என்னையும் ஒரு ஜீவனாக மதித்து ஆதரிச்சவங்க. இந்த ஜனத்தை பிரிஞ்சு என்னால் எங்கேயும் வர முடியாது. அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு வந்து பரணியையும் ரிஷியையும் பார்க்க அனுமதி கொடுத்தா அதுவே போதும். அதுக்கப்புறம் நான் செத்தா என்னை அனாதை பிணமா விடாமல் ரிஷி கையால் எனக்கு கொல்லி வைக்க நீங்கள் அனுமதிக்கணும் என்று ராகினி உருக்கமாக வேண்டியதும் அங்கிருந்த அனைவரின் கண்களிலும் கண்ணீர். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.